தொகுதியில் நடைபெற்ற ஒரு அரசு விழாவில் நமது மறைந்த முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய திருவுருவப் படத்தை அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் அப்போ அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது கலந்து கொண்ட அரசு நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட படங்கள் மற்றும் நிகழ்ச்சிகளை அது அவர் அங்கே அவர் இப்போ இடம்பெற்ற புகைப்படங்களை அங்கே இருந்த அமைச்சர் வருகையை முன்னிட்டு அமைச்சர் அந்த அலுவலகத்தை ஒரு புதியதாக அந்த இடத்துல மாவட்ட எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் செயற்பொறியாளர் அலுவலகம் புதியதாக திறக்கப்பட இருந்தது. அந்த புதியதாக திறக்கப்பட்ட அந்த செயற்பொறியாளர் அலுவலகத்தை திறப்பதற்கு அமைச்சர், உணவு அமைச்சர் சக்கரபாணி அவர் வருவதாக இருந்தது. அவர் வருகிறார் என்பதற்காக அங்கிருந்த படங்கள், புகைப்படங்கள், இப்போ அம்மா அவர்கள் கலந்து கொண்ட அந்த மிக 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 நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட புகைப்படங்கள்லாம் இடம்பெற்றிருந்தது. அதில் நான் மன்ற அமைச்சராக இருந்த பொழுது நடந்த நிகழ்ச்சியில் இந்த புகைப்படங்களும் இருந்தது. இதெல்லாம் மின்சாரத்துறையில் அப்போ இந்த இப்போ புகைப்படங்களை எல்லாம் இன்றைக்கு அமைச்சர் வருகிறார் என்பதற்காக, அந்த திமுக அமைச்சர் வருகிறார் என்பதற்காக அங்கே இருந்தவர்கள் அது யார் செய்தார்கள் என்பது யார், அரசு ஊழியர்கள் செய்தார்களா அல்லது திமுகவுடைய கட்சிக்காரர்கள் செய்தார்களா என்பதை விட அந்த அங்கே இருந்த புகைப்படங்களை எல்லாம் குப்பையிலே அப்படியே பின்பகுதியில் இருக்கின்ற அந்த அலுவலகத்துக்கு பின்னால் இருந்த குப்பையிலே போட்டிருக்கிறார்கள். ஒரு அரசு முதலமைச்சர் அம்மா எவ்வளோ பெரிய இது, மக்களால் இன்றும் மக்களால் போற்றப்படுகின்ற மக்களை இதய தெய்வமாக நினைக்கின்ற மக்கள் இருக்க, புரட்சித் தலைவி அம்மா அவர்களை இதய தெய்வமாக நினைக்கின்ற பொழுது அதையெல்லாம் துச்சமென மதித்து இன்றைக்கு அவர் எல்லோருடைய கட்சிக்காரர்கள் அம்மா மீது அளப்பரிய பற்றும் பாசமும் கொண்டவர்களுடைய மனமெல்லாம் புண்படுகின்ற வகையிலே அவர் இடம்பெற்றிருந்த புகைப்படங்களை எல்லாம் குப்பை மேடையிலே பக்கத்திலே அந்த அலுவலகத்துக்கு பின்னாலேயே குப்பை மேடையில் குப்பை அந்த மேடையில் தூக்கி எறிந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் பத்திரிகையிலே பார்த்திருப்பீர்கள். இப்படிப்பட்ட அவமானகரமான, கேவலமான, ஒரு கொடூரமான ஒரு செயல்களை எல்லாம், கொடுமையான செயல்கள் எல்லாம் இன்றைக்கு திமுக ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் திமுக அமைச்சர் வருகிறார் என்பதற்காக அம்மா இடம்பெற்ற அம்மா புகைப்படத்தை குப்பை கூடையில் தூக்கி எறிகின்ற அவருடைய நடவடிக்கை மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. அது யார் என்று கண்டுபிடித்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த அமைச்சரே அதை செஞ்சிருக்கணும். ஒரு கண்ணியமான தரமான அமைச்சராக இருந்தால் அதை இன்னும் அவரே அந்த நடவடிக்கையை கண்டித்திருக்க வேண்டும். ஆனால் கசாப்பு கடைக்காரனின் காருண்யத்திற்கு என்ன சம்பந்தம் என்பது போல கண்ணியத்திற்கும் நாகரிகத்திற்கும் மனிதாபிமானத்திற்கும் நாகரிகமான நடைமுறைகளுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்பதைப் போல அது இன்றைக்கு அவர் அந்த அதை மேலும் மாறாக அவருடைய ஆலோசனையில் தான் அது நடைபெற்றதா என்பது கூட எங்களுக்கு சந்தேகம். அவர் தடுக்காமல் இருந்தால் மட்டுமல்ல, அந்த சட்டமன்ற உறுப்பினரும் அதை தடுத்திருக்க வேண்டும். அவரும் அதில் கண்டு காணாமல் இது இருந்திருக்கிறார். இந்த அதிக இன்னும் சொல்கிறேன், அந்த குப்பை அங்கே இருக்கின்ற இப்பொழுது ஆட்சி அதிகாரம் அவரிடம் இருக்கிறது என்பதற்காக என்னை தரங்கட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டு அவமானமான செயல்களில் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, இது நிரந்த ஆட்சி அதிகாரம் நிரந்தரம் அல்ல. வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும், ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும் என்பது போல என்ற ஆளுங்கட்சியும் ஒரு நாள் எதிர்கட்சியாகும், எதிர்கட்சியும் ஒரு நாள் ஆளுங்கட்சியாகும் என்ற அடிப்படை தர்மத்தை கூட இன்றைக்கு இவர்கள் தெரிந்து வைத்திருக்கவில்லை. மீண்டும் இந்த பொதுத் தேர்தலுக்கு பின்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எடப்பாடி தலைமை அருமையண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே அமைவது உறுதி. அந்த ஆட்சி அமைந்தவுடன் இந்த செயலில், இந்த கடும் குற்றச் செயலில் ஈடுபட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட இப்படிப்பட்ட அகம்பாவம் பிடித்த அந்த அதிகாரிகள் யார் என்பதையும் கண்டறிந்து அவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படும். வருங்காலத்தில் கழக ஆட்சியிலே உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு முன்பாக இப்பொழுதே ஒரு கண்ணியமான அமைச்சராக இருந்தால் இதற்காக வருத்தம் தெரிவித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்க வேண்டும். அல்லது இந்த அந்த அவரே ஒரு ஆய்வு விசாரணை போட்டு விசாரணை நடத்தி இந்த செயலில் சென்ற பிறகு அம்மா புரட்சித் தலைவர் அம்மாவுடைய படத்தை குப்பை கூடையில் தூக்கி எறிந்த, அலுவலகத்தில் இருந்த படத்தை தூக்கி எறிந்தது யார் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பாரேனால் அவர் கண்ணியமான அமைச்சர், அவர் உண்மையிலேயே பாராட்டலாம் அவருடைய பெருந்தன்மை. ஆனால் இப்படிப்பட்ட பெருந்தன்மை கண்ணியத்தையும் நன்னடத்தையும் அவரிடம் எந்த காலத்திலும் அந்த திமுகவிடம் எதிர்பார்க்கவே முடியாது.
ஆனால் இப்போ லாக்அப் டெத்து வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
இது
இந்த லாக்அப் டெத்துன்னு காவல் நிலையத்தில் இந்த 4 வருஷத்தில் மட்டும் இதுவரைக்கும் 28 பேர் இறந்துருக்காங்களாம்.
ஆமாம்,
தற்போது கூட நீதிமன்றமே நேரடியாக அந்த வழக்கை வந்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இது இந்த ஆட்சியில் இந்த நீதிமன்ற கஸ்டடியில் இறக்கிறது வந்து சர்வசாதாரணமான நிகழ்ச்சி ஆகிவிட்டது.
இந்த
அந்த அளவிற்கு ஒரு சட்டத்தின் ஆட்சி நடைபெறவே இல்லை. கஸ்டடியில் இந்த நிகழ்வு நீங்கள் சொன்ன 28 வெளியில் பல செய்திகள் வராமலே எண்ணிக்கை கூடுதலாகவே இருக்குது. அந்த அளவிற்கு இந்த போலீஸ் விசாரணையில் இறக்கிறவர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இதை கட்டுப்படுத்துவதற்கு போலீஸ் துறையும் இந்த ஆட்சியும் உரிய நடவடிக்கை எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இதுவரை எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இந்த அவர்களுக்கு நாட்டில் என்ன நடக்கிறது என்பதே முதலமைச்சருக்கு தெரியவில்லை. அவரே அன்றாடம் ஏதோ இந்த காவல்துறைக்கு அவர்தான் பொறுப்பாக அமைச்சர். ஆனால் அவருக்கே அந்த துறையில் என்ன நடக்கிறது என்பது முதலமைச்சருக்கே தெரியவில்லை. இப்படிப்பட்ட லட்சணத்தில் தான் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படின்னா எப்படி சட்டம் ஒழுங்கெல்லாம் சரிப்படுத்த முடியும்? எங்கு பார்த்தாலும்
ஆனால் தொடர்ந்து சட்டம் ஒழுங்குங்கிறது சரியா இருக்கு சரியா இருக்குன்னு சொல்கிறாங்க.
எங்கு பார்த்தாலும் பாலியல் பலாத்காரங்கள் குற்றச்சாட்டு, அதே மாதிரி கள்ளச்சாராயம், கஞ்சா, மது போதைகள், இப்போ நடமாட்டம், கோகைன், இப்பொழுது என்னென்னமோ வந்து சொல்கிறாங்க. இப்போ புது வகையான இன்றைக்கு போதைப் பொருள்கள் எல்லாம் போதைப் பொருள்களின் சந்தைக்களமாக தமிழ்நாடு மாறிவிட்டது.
வேடசந்தூர்லைங்க அவர் என்ன சொல்றாங்க, இபி அதிகாரிகள் இருந்தாங்க, நாங்கள் எடுத்து வச்சிருந்தோம், அதை யாரோ எடுத்து வெளியே தூக்கி போட்டாங்க. அவர் மீது
யாரோ அந்த யாரோ யாரு
போலீசார் நான் புகார் கொடுத்துருக்குறோம்.
யார் அந்த சாருங்கிற மாதிரி யாரோ யாருங்கிற யார், அந்த யாரோங்கிறது யாரு?
அரசு விழா படங்கள் வேறு.
ஒரு அரசு விழாவில் நடந்த படங்களை அங்கே வைத்திருப்பார்கள்.
2013 நீங்கள் அமைச்சராக
அதை எடுத்து குப்பை கூடையில் போகிறான்னா யாரோ எடுத்து போட்டார்கள் என்றால் பொறுப்பில்லாத பதில்.
எடுத்ததே தவறு.
அந்த யாரோ என்பவர் யார் என்பதை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நீங்கள் இருக்கும்போது போட்ட மாதிரி நீங்கள் அமைச்சராக இருக்கும்போது.
அரசு விழா, அரசு விழா தானே.
நான் இருக்கும்போது, அமைச்சராக இருக்கும்போது திறந்தது அது.
ம்.
உச்சநீதிமன்றத்தில் கச்சத்தீவு ஒப்பந்தத்தை ரத்து செய்யணும்னு சொல்லி மறைந்த முதல்வர் வந்து 2008 வழக்கு போட்டாங்க. அது தமிழ்நாடு அரசு இப்போ கிடப்புல போட்டிருக்கனால தான் இன்ன வரைக்கும் இலங்கை கடற்படையோட அட்டகாசம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி முந்தான நடந்த மாநாட்டில் மீனவர்களே சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்ம அதாவது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா இருந்த காலத்தில் போட்ட வழக்கு இப்போ தமிழக அரசு கிடப்புல போட்டிருக்குன்னு மீனவர்களே சொல்கிறாங்க. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அவ்வளோ சுறுசுறுப்பாக அந்த ஆட்சி இயங்குதுன்னு அர்த்தம்.
வழக்கு நடத்த வழக்கையும் சரியாக நடத்தலை.
இந்த அளவிற்கு எதையும் அவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதே அவங்களுக்கு நினைவில் வராது. அவர்களுக்கு வேண்டியது கமிஷன், கலெக்ஷன், கரெக்ஷன், அன்றாட கணக்கு வழக்கு பார்க்கிறது, அதுக்கே நேரம் பத்தல. உள்கட்சி பிரச்சனைகளை சரிப்படுத்துறது, இந்த பிரச்சனை எங்கே போய் இது அதைத்தான் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர வரவு செலவுகளை கவனம் செலுத்துகிற அளவுக்கு மக்களுடைய பிரச்சனைகள், பொது பிரச்சனைகள் இதிலெல்லாம் அவர்கள் கவனம் செலுத்துவதே இல்லை.
இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து இந்த மாதிரி பேட்டி கொடுக்குறப்ப அதிமுக ஆட்சியில் வந்து பாஜக அங்கம் வகிக்கும், அதிமுகலேருந்து ஒருவர் முதல்வர் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர்
அதிமுக ஆட்சி தான் நடக்கும்னு அவர் என்ன சொல்லி அமித்ஷா சொல்லி அதிமுக ஆட்சி, அதிமுக தலைமையில் ஆட்சி நடைபெறும், கூட்டணி ஆட்சி கூட்டணின்னு சொல்கிறார். இங்கே அண்ணா எடப்பாடியார் தலைமையில் இந்த ஆட்சி அமையும்.
இல்லை, அவர் அந்த வார்த்தையை சொல்லலைன்னா
அது அது கூட்டணியில் இடம் தனியாக அன்னைக்கு தெளிவாக சொல்லியிருக்காரு.
கமா போட்டு
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தனிப்பெரும் மெஜாரிட்டியோடு வெற்றி பெற்று அதிமுக தலைமையில் ஆட்சி அமையும்.
ஆனா இப்ப கம்யூனிஸ்ட்
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வந்து திமுக வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று திமுக மத்திய பரவலாக பேசப்படுகிறது.
இல்லை, பணம் பெற்று பணத்தை மட்டும் பணத்தால் மட்டுமே ஒருத்தர் வெற்றி பெற முடியாது. பணம் அவர் இன்றைக்கு திமுக நம்புகிற ஒரே இது மக்கள், நம்ம மக்களை பற்றி மக்கள் மறந்துட்டாங்க. மக்கள் மீது நம்பிக்கை இல்லை. அவரிடம் இருக்கிற பணத்தை வைத்து வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு காணுகிறார்கள். ஒருபோதும் பணம் மட்டுமே வெற்றி பெற்றதாக வரலாறு கிடையாது. டாட்டா பணம் மட்டும்தான் வெற்றி பெற்று ஜெயிக்கணும்னு சொன்னால் டாட்டா பிர்லா தான் இன்றைக்கு நாட்டில் பிரதம மந்திரியாக இருப்பார். பிடிச்சிட மக்கள் அதையெல்லாம் அவங்க இந்த மக்களுக்கு ஆற்றியிருக்கிற பணிகளையும் இன்றைக்கு கவனிப்பார்கள். பணத்தை மட்டும் நம்பி ஒருவர் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று கனவு பகல் கனவு.
இப்ப கம்யூனிஸ்ட்
இப்போ அதிமுக இருந்து விலக்கப்பட்ட ஆனந்தகுமார் வந்து
ஆந்திராவில் பக்கத்தில் நடந்த ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி ஓட்டுக்கு 2000 3000 ரூபா கொடுத்தாரு. எல்லாத்தையும் ஜெயிச்சாரா?
14.
மக்கள் எதிர்ப்புன்னு வந்துச்சுன்னு சொன்னால் பணமெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. இது வெகுஜன விரோத ஆட்சி என்ற எண்ணம் மக்களுக்கு ஏற்பட்டு விட்டால் நீங்கள் எந்த யாராலும் அந்த ஆட்சியை காப்பாற்ற முடியாது.
அதிமுக இருந்து விலக்கப்பட்ட ஆனந்தகுமார் வந்து தலைமை சரியில்லை, நிறைய பேர் வந்து விருப்பம் இல்லாம தான் இந்த இதுல வந்து அதிமுக செயல்பட்டு வராங்க, இது ஒரு செயல் இல்லாத கட்சியா நடந்துட்டு வருது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு.
யார் அவருடைய கற்பனை அவர் சொல்கிறாரு. அவர் கற்பனை, அது கற்பனைக்கெல்லாம் அனுமானமாக பேசுறதுக்கெல்லாம் என்ன, எல்லாரும் இங்கேருந்து எடப்பாடியார் தலைமையேற்று இன்றைக்கு எடப்பாடியை நல்லா தெரியுது, பிரகாசமாக கண்ணுக்கு தெரியுது. நீ இப்போ இனிமே இப்போ இந்த திமுக ஆட்சிக்கு மாற்றாக இந்த திமுக ஆட்சி ஆட்சியை விட்டு போகணும்னு சொன்னால் அடுத்து எடப்பாடியார் தான் தலைமையில் தான் முதல்ல நமது தமிழ்நாட்டில் ஆட்சி அமையும் என்று இன்றைக்கு சின்ன சாதாரணமாக இருக்கின்ற ஒவ்வொரு வாக்காளர்களும் இன்றைக்கு எண்ண தொடங்கி விட்டார்கள். இப்பொழுதே அவருக்கு முதலமைச்சர் என்ற அவர் முதலமைச்சராவதை எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்ற சூழ்நிலை தான் இங்கே இருக்கிறது.
ஆனா இப்ப அமித்ஷா வந்து
பாரதிய ஜனதாவுடன் அதிமுக கூட்டணி வச்சிருக்கிறது அதிமுகவுக்கு ஆபத்துன்னு திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரு.
திருமாவளவன் வந்து ஒரு நிலையாக நான் சொல்கிறேன், அவர் மேலே பெரிய மதிப்பும், நாங்கள் தனிப்பட்ட முறையில் அவர் மேல் மரியாதை உள்ளவர்னு மதிப்பு உண்டு. ஆனால் அவரை நிலைப்பாடு நிரந்தரமானதில்லை. எது இருந்தாலும் சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல பேசுகிறாரு, சூழ்நிலைக்கு அது ஒன்றுங்க. அவருடைய கொள்கையில் உறுதியான ஒரு இதெல்லாம் சொல்லலை. அவர் தனிப்பட்ட முறையில் அவரை விமர்சிக்க முடியாது, நல்ல உறுதியான நிலைப்பாடு உடையவர். ஆனால் அடிக்கடி தன்னுடைய நிலையை அப்படியே ஒரு நிலையை ஒரு முடிவு எடுத்தாருன்னா அதில் ஸ்ட்ராங்காக நிற்க மாட்டேங்கிறார், மாற்றிக்கிறார். திமுகவுக்கு எதிரான ஒரு கருத்தை சொல்கிறாரு, அப்புறம் திமுகவுடைய சேர்ந்து காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறாரு, அப்புறம் திமுக எதுக்கு அப்பப்போ மிரட்டல் மாதிரி, ஒரு மிரட்டல் மாதிரி விடுவார், அப்புறம் திருப்பி காம்ப்ரமைஸ் ஆகிக்குவார். அது அவருடைய நிலைப்பாட்டை உறுதியாக கணிக்க முடியவில்லை.
ஆனா அதிமுகவுக்கு எத்தனை சீட்டுங்கிறத அமித்ஷா தான் முடிவு பண்ணுவாரு.
முத்தரசன்
ஆனால் என்ன அதெல்லாம் இல்லை, கவனிக்க அதிமுக தலைமையிலான கூட்டணிங்கிறத நீங்கள் கவனிக்கல. அது அவரே அமித்ஷாவே சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில் தான் கூட்டணி. அதிமுக இங்கே அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி தான் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் எந்த கட்சிக்கு இடம் வரணும், எத்தனை சீட்டாக கொடுக்கணும் எல்லாம் முடிவெடுப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முடிவெடுக்கும். நமது எடப்பாடியார் தான் முடிவெடுப்பார்.
அதிமுகவில் முதலமைச்சர் பதவியை வந்து அதிமுக முடிவெடுக்கும்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. அதனோட உள்கருத்து வந்து உள்ளுக்குள்ளார ஒரு போட்டி அதிமுகவை உருவாக்குறத முத்தரசன் சொல்லியிருக்காரு.
அதில் அதெல்லாம் அவருக்கு தெரியாது அளவாக இருக்கா. அவர் வந்து ஒரு பொதுப்படையாக சொல்லிட்டு போயிருக்கலாம். அந்த அவருக்கே தெரியும் அதிமுகன்னா இது எடப்பாடியார் தான், எடப்பாடியார் தான் அதிமுக.
அவர் பாஜக வந்து கூட்டணியில பாஜக அங்க வைக்குன்னு அவர் ரொம்ப அழுத்தி சொல்றாரு.
அதில் என்ன ஒன்றும் வித்தியாசமே கிடையாது.
அப்ப கூட்டணி ஆட்சி அமையுன்ற மாதிரி அவர் சொல்ல வர்றாரா? எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதுதான் கூட்டணி ஆட்சி இல்லைன்னு தெளிவாக சொல்லி இன்னைக்கு நேற்று கூட சொல்லிட்டாரு பொதுச் செயலாளர் எடப்பாடி. அவர் சொல்கிறது தான் இங்கே சுப்ரீம் பவர் முடிவு. மற்றவர்கள் சொல்வதெல்லாம் அப்போதைக்கு தற்காலிகமான முடிவு தான்.
ஜி கே
எடப்பாடியார் என்ன சொல்கிறாரோ அதுதான் இறுதி முடிவு.
வாசனும் அதே பதிவே சொல்றாருங்க.
அது
கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லி ஜி கே வாசன் வந்து உங்க கூட்டணியில இருக்க ஜி கே வாசனும் அதான் சொல்றாரு.
ஜி.கே. வாசன்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்குமுங்க. அதை பற்றியெல்லாம் தவறு சரி என்று சொல்ல முடியாது. ஒவ்வொரு அவருடைய கருத்தை பதிவு பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, அவர் கருத்தை சொல்கிறாரு. அந்த கருத்தெல்லாம் நம்ம ஒவ்வொருவரும் கூட்டணி கட்சிக்கு ஒவ்வொரு கருத்து இருக்கும். அதை பூரா ஏற்றுக்கிறது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அது அவருடைய விருப்பமும் அவருடைய கருத்தாக இருக்கலாம். அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் கூட்டணிக்கு தலைமை ஏற்பது அனைத்து அதிமுக. அவர் அதனால் பொதுச்செயலாளர் அவர் எடுக்கிற முடிவு தான் இறுதியானது.
திமுக கூட்டணியிலேருந்து பல்வேறு கட்சிகள் வந்து கூட்டணியிலேருந்து திமுக வந்து வெளியே வர போறதா வந்து எல் முருகன் சொல்லியிருக்காரு.
வரலாம், எல்லாரும் இல்லை, எல்லாம் திமுகவில் அந்த திமுகவில் யாரும் மகிழ்ச்சியோடு இல்லை. ஏன்னா திமுகவுக்கு வந்து ஓட்டு வங்கி நான் உங்களுக்கு உண்மையாக இருக்கிறத சொல்கிறேன், 10% மேலே திமுகவுக்கு இன்றைக்கு ஓட்டு இருக்காது. ஏன்னு கேட்டால் அவருடைய கூட்டணி கட்சிகளுடைய பலமும் கூட்டணி கட்சிகளுடைய பலத்திலையும் குறிப்பாக திருமாவளவனுடைய சக்தி திருமாவளவனுக்கே தெரியலை.
பணபலம்.
திமுகவுக்கு மேலே ஓட்டு வங்கி உள்ள கட்சி திருமாவளவன் தான். இப்போ அது மாதிரி பயன்படுத்துகிறாரா? அவர் அதை பயன்படுத்த வாய்ப்புகளை பயன்படுத்தவில்லை. அவ்வளோ ஓட்டு வங்கியை வச்சுட்டு பூராத்தையும் அவருடைய ஓட்டு வங்கி சில சிறுபான்மை சமூகத்தில் கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட அவர்களுடைய ஓட்டு வங்கி இதெல்லாம் கழிச்சிட்டு பார்த்தா திமுகவில் ஒன்றுமே இல்லை. கூட்டணி கட்சி இதெல்லாம் பார்த்தா திமுக அப்புறம் எவ்வளோ ஓட்டு வாங்கணும்?
திமுகவுக்கு என்று 10% ஓட்டு கூட கிடையாது.
ஆனால் விஜய் கட்சியான தவெக கட்சி அதிமுகவோட இணையிறதுக்கு வாய்ப்பு இருக்கான கூட்டணியில்.
அதெல்லாம் என்ன அரசியல் என்ன நடக்குன்னு ஜோசியெல்லாம் சொல்ல முடியாது. எது வேணுமானாலும் நடக்கலாம். எது யார் யார் எந்த கட்சி எங்கே வேணுமானாலும் வரலாம், எந்த கட்சி எங்கே வேணுமானாலும் போகலாம், எது வேணுமானாலும் நடக்கலாம். கூட்டணியில் நீங்கள் எதிர்பாராத கட்சியெல்லாம் இங்கே வந்து சேரும்.
ரைட் ஆஃப் பண்ணிங்க. அண்ணா அப்படியே டேபிள் பின்னாடி.